ஆமா சிஸ், அப்படித்தான் ஸ்க்ரீன்ஷாட் ஆகும். ஆமா சிஸ்டர், அப்படித்தான் பண்ணேன். நானும் இங்கிட்டு பார்த்தேன், அங்கிட்டு பார்த்தேன், மேலே பார்த்தேன், தெரியல, பேசாம விட்டுட்டேன். இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டையும் ப்ரெஸ் பண்றேன், ஸ்க்ரீன்ஷாட் ஆயிடுச்சு. சூப்பர் கீர்த்தி சிஸ்டர், நல்ல வேலை சொன்னீங்க. நான் தொலாவிட்டு இருக்கேன், மேலே போய் பார்த்தேன், அது ஏதோ ஸ்க்ரீன் கேஸ்ட்டுன்னு மேலே போயிடுச்சு. அன்பு ப்ரோ சென்னையில் எங்கே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. ம் சிஸ், ஓகே சிஸ்டர். அவங்க சென்னையில தானே சிஸ் ஒர்க் பண்றாங்க. மேலே இருக்கும் ஸ்க்ரீன்ஷாட். அது இருக்கு சிஸ், அதை தான் டச் பண்ணதுக்கு சுத்திட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா, ஏதோ காட்டுது சிஸ்டர். அதனால தான் அதை யூஸ் பண்ணலை. தலை பயங்கரமா வலிக்கு சிஸ்டர். தலைவலி குளிச்சேனா தலை வலிக்கு. ரக்ஷி வந்தாலா இல்லையா சிஸ்? இன்னும் வரல சிஸ், அங்கதான் இருப்பா. நம்ம கூப்பிட வரைக்கும் அங்கதான் சிஸ் இருப்பா, அதுக்கப்புறம் தான் வருவா. சிஸ் அங்கே வியூஸ் போகுதா இல்லையா அந்த சேனல்ல? கவிதை அன்பராஜன்னு கூப்பிடுவது எனக்கு பிடிக்கவில்லை அக்கா. ஏற்கனவே கவிதை கோபால்னு ஒருத்தர் இருக்காரு, இதுல நான் வேறயா அக்கா? ஐயோ அச்சோச்சோ. என்ன அன்பு ப்ரோ, அங்க போய் என்ன பண்ணுவா சிஸ்? அவங்க கூட பேசிட்டு இருப்பா சிஸ். அப்படி இல்லைன்னா டிவி பாப்பா, ஏதாவது பண்ணுவா சிஸ். பாருங்க வியூஸே இல்லை, ஜீரோ காமிச்சிட்டு இருக்குது. சுத்தம். கண்ணு வேற வலிக்குது, பவர் அதிகமா இருக்கு போல. சென்னையில் பூந்தமல்லியில் இருக்கிறேன் கீர்த்தி அப்படிங்கிறாங்க. இருங்க பார்த்து வர்றேன், வியூஸ் வருதா இல்லையான்னு சிஸ். நீங்க டிவி பார்க்கலாம்ல சிஸ். இங்க டிவி நேருக்கு இங்கே தான் சிஸ் பார்த்தா, டெஸ்ட் வச்சுட்டு இருந்தேன் அவளுக்கு. அதான் கொஞ்ச நேரம் போயிட்டு வரேம்மான்னு சொன்னா சரின்னு விட்டேன் சிஸ்டர். இவ்வளோ நேரம் புக் பேக்லாம் இங்கிலீஷ் டெஸ்ட் வச்சுட்டு இருந்தேன் சிஸ். நீ கிளாஸ் ஒர்க் மட்டும் இருக்குது, அது அப்புறமா படிக்கிறேன்னு சொன்னான், சரின்னு விட்டுருக்கேன். ஹாய் சரவணன் ப்ரோ வணக்கம். ஓகே அன்பு ப்ரோ அப்படிங்கிறாங்க. அவளுக்கு பக்கத்து வீட்டுக்கு ஒரு நிமிஷம் போயிட்டு வரணும் சிஸ், இல்லைன்னா அவ்வளோதான் அவளுக்கு. அதனால அப்பப்போ போயிடுவா சிஸ் அவ. டெஸ்ட் வச்சேன், சரி கொஞ்சம் படிச்சு எழுதி காட்டிட்டா. இன்னும் கிளாஸ் ஒர்க் மட்டும் இருக்குது. நாளைக்கு ஆஃப் டே தான் ஸ்கூல் போவா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ். எப்படியாவது டெஸ்ட் வச்சுடுவேன். ஐயோ மழை இருட்டுது, மழை மேகமாகுது. சரவணன் ப்ரோ ஹாய் சிஸ்னுக்கு அப்புறம் ஆளாகவே காணும்.
22 தான் வியூஸ் இருக்கு சிஸ். அப்படியா சிஸ்டர்? அதான் பார்க்குறேன், இல்லைனா கட் பண்ணிட்டு போடவான்னு பார்க்குறேன். அங்கே அப்போ பார்க்கும்போது 100 இருந்துச்சு சிஸ். அதான் வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தேன். 22 தான் இருக்குதா? அதுலேயும் வியூஸ் எல்லாம் குறையுது சிஸ்டர். நல்லா போயிட்டு இருந்துச்சு. யாரோ கண்ணு வச்சுட்டாங்க சிஸ், அதுலேயும் போச்சு. ஐயோ அப்பா. ஓகே ஓகே சிஸ், பார்க்குறேன். இல்லைன்னா அதில் கட் பண்ணி போடுறேன். அன்பு ப்ரோவையும் காணும், போயிட்டாங்க போல கீர்த்தி சிஸ்.